உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, கன்னிராசி அன்பர்களுக்கு நான்கு கிரகங்களின் சேர்க்கை உங்களது பாக்யஸ்தானத்தில் சுக்கிர பகவானுடன் அவரது சொந்த வீட்டில் இணையக்கூடிய உங்களுடைய ராசியினுடைய அதிபதி புதனும் குரு பகவானும் பிளஸ் உங்களுக்கு சூரிய பகவான், இந்த நான்கு கிரகங்களுடைய இணைவு பாக்கியத்தில் நிற்கக்கூடிய இந்த அமைவு உங்களுக்கு எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றதை இந்த காணொலியில தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களுக்கு உடனடியாக வந்து அடையும். ஆக கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசினா தெளிவு, புத்திசாலித்தனம், எதுலேயுமே பர்ஃபெக்ட், அந்த அளவுக்கு ஒரு மேனேஜ்மெண்ட் இருக்கும். உங்களுடைய புத்திசாலித்தனத்தினாலையும் உழைப்பாளியாலையும், ஏன்னா எதுலேயுமே நீங்கள் உழைப்பாளிகளாக இருப்பீங்க. ஒரு வேலையை நினச்சா முடிக்கிற வரைக்கும் தூங்க மாட்டீங்க. அப்படி கடந்த காலகட்டங்களில் எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக மேனேஜ்மெண்ட் பண்ணி எவ்வளோ ஒரு விஷயத்தில் எஃபெக்ட் போட முடியுமோ அவ்வளவும் செய்து அதில் ஒரு அருமையான ரிசல்ட்டை கிடைக்கணுன்ற எதிர்பார்ப்பில் இருந்த உங்களுக்கு சம்மந்தமே இல்லாதவங்க, உங்களை விட எந்த விதத்துலேயுமே ஒரு மேனேஜ்மெண்ட் இல்லாதவங்க, ரொம்ப குறைவான திறமசாலிங்க, அசால்ட்டாக அதை தட்டி பறிச்சுக்கிட்டு போய் உங்களுடைய அவ்வளோ எஃபெக்ட்டுமே உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ரிசல்ட் என்ன காரணம்னே தெரியல. ஆனால் எனக்கு எல்லாமே ட்ராப் ஆகிடுச்சு, ஃபெயிலியர் ஆகிடுச்சு. அப்போது என்னன்னே தெரியல, ஏன் எங்கிட்ட ஏதாவது தப்பு இருக்கா, என்னுடைய உழைப்பில் ஏதாவது மிஸ்டேக் இருக்கா, அப்போ எங்கிட்ட திறமை இல்லையா அப்படின்ற அளவுக்கு பல்வேறு விதமான மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய மன அழுத்தமும் மன உளைச்சலும், ஏன் உங்களை சுற்றி இருக்கிறவங்களுடைய வார்த்தைகளும் உங்களுடைய வாழ்க்கையில் ரொம்பவும் உங்களுக்கு நெகட்டிவான நிலைகளை உண்டாக்கிடுச்சு. அப்போது இந்த நிலையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இங்கே கிரகங்களுடைய இணைவுகளும் கால அமைப்புகளுமே ஒரு மனிதனுடைய வளர்ச்சிக்கு ஊன்றுகோலா அது நிற்கும். ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில கடந்த காலகட்டங்களில் இருந்த கிரக நிலைகளே அதற்கு காரணம். அஷ்டம குரு ஒருபுறம், ராகு கேதுக்களினுடைய பலவீனம் ஒருபுறம், ஏன் பஞ்சம சனியும் பிளஸ் இப்பத்தான் அந்த சனி பகவான் ஆறாம் வீட்டிற்கு வந்திருக்கார். அப்போ இந்த அமைவுகள் தான் உங்க கா வாழ்க்கையில பல்வேறு விதமான சரிவுகளையும் பல்வேறு விதமான குடும்ப பிரச்சனைகளிலும் ஏன் தன் வாழ்க்கை நம்பி ஏமாறக்கூடிய சில சூழல்களையும் உண்டாக்குனதுக்கு காரணம். அப்போ நூறு சதவீதம் உங்ககிட்ட திறமை இல்லாம இல்லை, உங்ககிட்ட முயற்சி இல்லாம இல்லை, எல்லாமே இங்க பர்ஃபெக்டா இருக்கு. ஆனா அது எதுவும் ஒர்க் அவுட் ஆகலை. அதிர்ஷ்டங்கள் வேலை செய்யணும்.
அப்போ உங்களோட குறைந்த திறமசாலிகள் இன்னைக்கு நல்ல இலக்கில் இருக்கிறாங்கன்னா அதற்கு காரணம் கால அமைவுகள் அவங்களுக்கு ரொம்ப அமைஞ்சதுனாலையும், காரணமே இல்லாம ஆச்சரியப்படுவீங்க. நல்ல ஒரு பேச்சு திறமை இருக்காது, நல்ல ஒரு மேனேஜ்மெண்ட் இருக்காது, ஆனா நல்ல இலக்கில் இருப்பாங்க. அப்போ இது எல்லாத்தையும் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா உங்க முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இந்த பன்னெண்டு நாட்களே அந்த அமைவு அந்த இடத்துல இருக்குது. அந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அருமையான மேன்மைகள் உங்க வாழ்க்கையில பெரிய ஒரு மைல்கல்லா அது நிற்கும். ஏன்னா இது பன்னெண்டு வருஷத்திற்கு ஒரு முறை, பன்னெண்டு வருஷம் கழிச்சு தான் இந்த அமைப்பு உங்களுக்கு அமைச்சு வந்திருக்கு. அதனால முயற்சிகளை பலப்படுத்தணும். குறிப்பா சொல்லணும்னா தொழில பலமுறை முயற்சி பண்ணி தோல்விகளை சந்திச்சிட்டேன், மீண்டும் எதை முயற்சி பண்ணாலும் நஷ்டங்கள் ஆயிடுமோன்ற ஒரு பயம் எனக்குள்ள இருக்கு, நான் என்ன செய்ய போறேன்னு தெரியல என்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் அதற்குண்டான முடிவும் முயற்சியும் எடுங்க. அது உங்களுக்கு நூறு சதவீதம் சக்சஸ் அளிக்கும். அடுத்தது, உங்களுடைய வாழ்க்கையில நல்ல மேன்மையான வளர்ச்சியில இருந்தேன், நான் எதிர்பாராத விதத்தில் கடந்த அஞ்சு வருஷத்துல நடந்த இந்த சரிவுகளால பல பண நெருக்கடிகளுக்கு ஆளாகி நிற்கிறன்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு சொல்றேன், உங்களுடைய ராசியினுடைய அதிபதி பாக்கியத்தில் நிற்கிறார், தனஸ்தானாதிபதியும் பாக்யாதிபதியும் பாக்கியத்தில் சொந்த வீட்டில் நிற்கிறார். அப்போ பாக்கிய சம்பந்தப்பட்ட இடமும் தன சம்பந்தப்பட்ட இடமும் ஒன்றாகி சொந்த வீட்டில் இருக்கும் பொழுது நீங்க அடைஞ்ச அந்த நெருக்கடிகள், பண நெருக்கடிகள் ரிலீஃப் ஆகக்கூடிய அருமையான ஒரு காலமாய் இருக்கும். சொந்தம், பந்தம், உற்றார் உறவினர்கள் ரீதியில, குடுக்கல் வாங்கல் ரீதியில பல்வேறு விதமான இன்னல்களை சந்திச்சிங்க. அந்த இன்னல்களுக்கு எல்லாமே ஒரு அழகான ஒரு விடிவு காலம் பிறக்கக்கூடிய ஒரு கால அமைவு இந்த இடத்துல உங்களுக்கு கிடைக்க போகுது. அதுலயும் சுருக்கமா சொல்லணும்னா உங்களுக்கு பண வருவாய் கிடைக்க போகுது. இது வரைக்கும் லோன் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் எடுத்து தடப்பட்டு காரணமே இல்லாம ரிஜெக்ட் ஆயிடுச்சுங்க நினைச்ச உங்களுக்கு இந்த தருணத்தில் அதை சார்ந்த வாய்ப்புகள் கிடைக்க போகுது. அடுத்தது, அதிர்ஷ்டங்கள் சார்ந்த முயற்சிகள் எடுக்கிறவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு உண்டாக போகுது. அதுலேயும் பாக்கியத்தில் இருக்கக்கூடிய நான்கு கிரக பார்வையை நூத்தி எண்பது டிகிரியில நேரடியாக மூன்றாம் வீட்டை பார்க்கறதுனால வெற்றி நிச்சயம், முயற்சி பலமாகும், தைரியம் துணிச்சல் அதிகமாகும், தெளிவு உங்களுக்கு உண்டாகும். அப்போ பல்வேறு விதமான ஏமாற்றங்களை சந்திச்ச உங்களுக்கு அந்த ஏமாற்றங்களில் இருந்து மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கணுன்ற எண்ணத்திற்கு உண்டான வழிகள் பிறக்கும், முயற்சிகள் விஸ்வரூபம் எடுக்கக்கூடிய ஒரு காலமா இது உங்களுக்கு அமையும். குறிப்பா கன்னிராசி அன்பர்களுக்கு வாழ்க்கை ரீதியிலையும் சரி, திருமண மேன்மைகள் ரீதியிலையும் சரி, தொழில் சார்ந்த அமைவுகளிலும் சரி, பல்வேறு விதமான ஏமாற்றங்களை நம்பி ஏமாந்தீங்க. அந்த ஏமாற்றங்கள் எல்லாத்துக்குமே அருமையான ரீஎன்ட்ரி இந்த தருணத்தில் நீங்க எடுக்கிற முயற்சியில் உங்களுக்கு கிடைக்க போகுது. நூறு சதவீதம் வெற்றியை அடைய போறீங்க. ஏன் எவ்வளோ போல்டா சொல்றேன்னா, உங்களுடைய ராசியினுடைய அதிபதியும் பத்தாம் வீட்டிற்கு அதிபதி புதனும் கரெக்டாக ஒன்பதில் சுக்கிரனுடன் இணைந்திருக்கிறாங்க. அப்போ ஏழாம் வீட்டிற்கு அதிபதி குருவும் அதே இடத்துலையும், நாலாம் வீட்டிற்கு குருபதி பகவானும் அதே வீட்டிலும். எவ்வளோ பெரிய அருமையான அமைப்பு. இந்த அமைப்பு ஒருத்தருடைய அந்தஸ்து மரியாதை, இந்த நான்காம் வீடுன்றது அந்தஸ்து மரியாதை. அப்போ அந்தஸ்து மரியாதை உயரக்கூடிய ஒரு அருமையான அமைவுகளை உண்டாக்க போறீங்க. அதற்கு முக்கியம் என்னன்னா, அந்த இடம் பூமி சார்ந்த இடம், இந்த நான்காம் வீடு. அப்போ பூமி சார்ந்த வாய்ப்புகள், மண் மனை வாங்கக்கூடிய அமைப்புகள், ஏன் வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உருவாக போகுது. அதுலேயும் குறிப்பா அந்த நான்காம் வீடு வாகனம், வண்டி வாகனங்கள், குறிப்பா கனரக வாகனங்களில் தொழில் சார்ந்த அமைப்புகளை உண்டாக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல தொழில் வளர்ச்சியை கொடுக்கும். இதுல குறிப்பா சொல்லணும்னா தாய் வழி சொந்த சொந்த பந்தங்கள் ரீதியும், தாய் சம்பந்தப்பட்ட ஆரோக்கிய ரீதியிலையும் குறிப்பா அந்த இடம் உங்களுக்கு வேலை செய்யும். அப்போ ரொம்ப நாளாக அம்மாவுக்கும் அம்மாவுடைய ஆரோக்கிய ரீதியில பிரச்சனைகள் இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு அதை சார்ந்த விஷயங்கள் சடனா ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அம்மா தாய் வழி சார்ந்த உறவு முறையில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நீங்கும். குறிப்பா தாய் வழி சொத்துக்கள் கை கடிக்கு வந்து சேரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். இதுல ஏழாம் வீடு குரு பகவான், அவரும் ஒன்பதாம் வீடு. அப்போ ஏழாம் வீடுன்றது திருமணம், மனைவி, நட்பு ரீதியில் இருக்கக்கூடிய மேன்மைகள், அப்புறம் தொலைத்தொடர்பு. இப்போ இந்த அமைவுகள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல திருமண வாய்ப்புகள் தடையானவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கூடி வரும். ஏன்னா இந்த குரு ஏழாம் எட்டாம் வீட்டில் கடந்த காலகட்டங்களில் இருந்ததுனால திருமண விஷயத்துல ரொம்ப சிரமங்களையும் சில சிலர் அவமானங்களையே சந்திச்சிருப்பீங்க. ஏன்னா திருமணத்திற்கு நெருங்கி போய் அந்த திருமணமே நின்று வெளியில் வரக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு உண்டாயிரும். அப்போ இந்த குரு பகவான் பாக்கியத்தில் உங்க ராசியினுடன் இணைந்ததுனால அப்போ ஆட்டோமேட்டிக்காவே இங்க திருமணம் கூடி வரக்கூடிய அமைப்பு ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். அதுவும் இந்த நேரத்தில் ரொம்ப நாளாக இழுபறியாக இருக்கக்கூடிய விஷயத்தை அமர்ந்து பேசுனீங்கன்னா நூறு சதவீதம் சக்சஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஆக திருமணம் அருமையான மேனேஜ்மெண்ட் கிடைக்கும். அடுத்தது அதே வீட்டிற்கு அதிபதி என்னன்னா மனைவி. அதே போல கன்னிராசி பெண்களுக்கு கணவன் சார்ந்த இடம். அப்போ திருமணமாகி பல்வேறு விதமான மன அழுத்தங்களுக்கு ஆளாகி சம்மந்தமே இல்லாத சில சிக்கல்களால கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய மின்ஸ் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், திருமண ரீதியில ஒரு பிளவு உண்டாகி டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய சூழலை சந்திச்சவங்களுக்கு இது ஒரு மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து சேர்ந்து வாழக்கூடிய அமைப்புகளை உருவாக்கிடும். இதுல குறிப்பா நட்பு ரீதியில் இருந்த அந்த சலிப்பு சங்கடங்களும் வெறுப்பு வேதனைகளும் சரியாகக்கூடிய ஒரு காலங்கள் இதுவாக இருக்கும். குறிப்பா தொழில் சார்ந்து, வேலை சார்ந்து, வியாபாரத்தை சார்ந்து, கிளைண்ட் உங்களுடைய அதை சார்ந்த அந்த நட்புகள் எல்லாமே இந்த நேரங்களில் மீண்டும் உங்களுக்கு பலமாகி நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு உங்களுடைய வளர்ச்சியை கொண்டு போகக்கூடிய அருமையான மேன்மைகள் கிடைக்கும். கன்னிராசி அன்பர்கள் எப்படின்னா, ஆரம்பத்திலிருந்தே நீங்கள் உங்களுடைய முயற்சிகள் மட்டுமல்லாமல் உங்களுடைய செயலாற்றல் எல்லாத்தையும் தாண்டி, உங்கள் வளர்ச்சிகளை சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் தாண்டி உறவு முறைகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பீங்க. சொந்த பந்தம் கணக்கு பார்க்காம இறங்கி அவங்களுக்காக எதையும் செஞ்சிருப்பீங்க. எல்லா விஷயங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து உங்களுடைய வேலையை விட்டுட்டு பல நாட்கள் தூக்கம் இல்லாமல் அவங்களுக்காக பல நன்மைகளை செஞ்சிருப்பீங்க. கடன் வாங்கி கூட பல்வேறு விதமான பண நெருக்கடிகளை சரி செய்து கொடுத்துருப்பீங்க. இப்படி பலவிதமான நன்மைகளை செய்திருப்பீங்க. அவங்களுக்காக ஒவ்வொரு முறையும் ரிஸ்க் எடுத்த உங்களுக்கு அதே நீங்க பிரச்சனைகளை சந்திச்சு பாதிக்கப்பட்டு நின்ன தருணத்தில் யாருமே உங்களுக்கு கை கொடுக்காத சில அவல நிலைகள் எல்லாத்தையும் சந்திச்சு வந்திருப்பீங்க. அந்த ஏமாற்றங்களும் அந்த மனவலியும் கடந்து வந்த உங்களுடைய வாழ்க்கையில எதுலையுமே முன்னோடிய நாம நின்னோம். இன்னைக்கு எல்லாத்துலேயும் விலகி நிற்கக்கூடிய சூழலுக்கு நம்ம மனசு காயப்பட்டு இருக்கின்ற அளவுக்கு வேதனைகளை சந்திச்சிட்டீங்க. அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில நீங்கப்பட்ட வேதனைகளுக்கும் நீங்கப்பட்ட பாதிப்புகளுக்கும் ஏன் பல நாள் படுத்து தூங்கும்போது பல யோசனைகள் பல சிந்தனைகள், வாழ்க்கையில ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சா பெரிய இலக்கை அடையணுன்ற தன்னம்பிக்கையோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த நான்கு கிரக பார்வையும் பாக்கியத்தில் நிற்கும் பொழுதே எல்லா பாக்கியங்களும் உங்களை நெருங்கி வரக்கூடிய ஒரு அருமையான அமைப்பு. குறிப்பா இந்த ஒன்பதாம் இடம் தந்தை சம்பந்தப்பட்ட இடம். தந்தை அப்படின்னா உங்களுடைய அப்பா பிளஸ் நான்காம் வீடு அம்மா. அப்ப இந்த இரண்டு வீடும் ஒன்றிணைந்து ஒரு இடத்துல நிற்கிறது. குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஒன்று சேரக்கூடிய ஒரு அருமையான அமைப்பு. ரெண்டு பேருடைய ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நீங்கி குடும்பம் ஒரு செழிப்பமா இருக்கக்கூடிய ஒரு காலம். குடும்ப ரீதியில சுபகாரியங்கள் தடப்பட்டு இருந்தால் அந்த சுபகாரியங்களும் நடக்கக்கூடிய ஒரு காலம். தந்தைக்கும் பிள்ளைகளுக்கும், தாய் தந்தைக்கும் பிள்ளைக்கும் இருக்கக்கூடிய, உங்களுக்கும் உங்களுடைய பெற்றோர்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவு ரீதியில் இருக்கக்கூடிய பிளவு அது ரொம்பவும் பாதிப்புகளை கொடுத்து நிறைய மன அழுத்தங்களுக்கு ஆளாகி கூட பிறந்தவங்களும் சரி அவங்களும் சரி உங்களை விட்டு விலகி மிக தொலைவு போகக்கூடிய ஒரு சூழல் உண்டாயிருந்திருக்கும். அதனால பல்வேறு விதமான மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பீங்க. ஏன் இன்னைக்கு உங்களை ஒரு எதிரியா பார்க்கக்கூடிய அளவுக்கு கூட சில பிரச்சனைகளை நீங்க சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனைகள் நீங்க நல்லது செய்தும் இன்னைக்கு பாதிக்கப்பட்டு நிற்கிறீங்க. ஏன் உங்க ப்ராப்பர்ட்டிஸ் பல விஷயங்களை இழந்து நிற்கிறீங்க. இதற்கு எல்லாத்துக்கும் ஒரு விடிவு காலம் இல்லையான்ற ஒரு மன வருத்தம் உங்களுக்குள்ள இருக்கும். இந்த நியாயத்தை யாருமே நமக்கு இதுக்கு ஒரு வழி உண்டாக்கி தரலையன்ற வருத்தமும் இருக்கும் நூறு சதவீதம். இந்த இடத்துல அதற்குண்டான வழிகள் பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்தில் இந்த கிரகங்கள் எல்லாம் அமர்ந்திருக்கு. உங்களுடைய லக்னாதிபதி அங்கே போய் உட்காந்துருக்கு. அப்போ உங்க முயற்சி அந்த இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனையை உடைச்சி உங்களுக்கு வர வேண்டியது வரும், உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கும். ஏன் தந்தை வழி சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகும். உறவு முறை ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நீங்கிய எதிர்ப்பு போட்டி பொறாமைகள் விலகி நீங்க ரீஎன்ட்ரி கொடுத்து உங்க நட்பு, உங்களுடைய அன்பு, உங்களுடைய பாசம் கிடைக்குமான்ற எதிர்பார்ப்புல நிற்கக்கூடிய அளவுக்கு உங்க வளர்ச்சி மேன்மைகள் இருக்கும். ஆக மொத்தத்தில் kanni rasi அன்பர்களுக்கு சகல அமைவுகளும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இந்த காலம் உங்களுக்கு அமையும். மேற்கொண்டு வெளிநாடு, வெளி பிரதேசம், அதாவது தொலைதூரத்தில் போய் ஒரு வேலையை செய்யலாம்னு நினைக்கிறவங்களுக்கு பன்னெண்டாம் வீட்டிற்கு அதிபதி சூரியனும் உங்கள் ராசியினுடன் இணைந்து நிற்கிறதுனால வெளிநாடு வாய்ப்புகள் கைகூடி வரும். வெளிநாட்டில் வேலை செய்துட்டு இருக்கிறவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் பரிபூரணமாக நீங்கி ஒரு மேன்மையான வளர்ச்சியை அடைய போறீங்க. நம்பிக்கை துரோகங்களுக்கு மீண்டும் பதிலடி கொடுக்க போறீங்க. ஆக மொத்தத்தில் இது உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம், ஒரு பாக்கியமா உங்களுக்கு இருக்கும். முயற்சிகளை பலப்படுத்துங்க, நூறு சதவீதம் சக்சஸ் அடைவீங்க. பாக்கியாதிபதியோட லக்னாதிபதி ராசியினுடைய அதிபதி இணைந்ததுனால ஆரோக்கிய ரீதியில உங்களுக்கு கிட்டத்தட்ட தலைக்கு கீழே இடுப்புக்கு மேலே இந்த சோல்டர் வரைக்குமே சிலருக்கு சில பாதிப்புகள் கொடுத்திருக்கும். நரம்பு சம்பந்தப்பட்ட ரீதியிலையும் ஜவ்வு சம்பந்தப்பட்ட ரீதியிலையும் பாதிப்புகள் கொடுத்திருக்கும். இந்த மாதிரியான சில பாதிப்புகளும் இதையும் தாண்டி சில கடந்த காலகட்டங்களில் சில விபத்துகளும் சில பாதிப்புகளும் குடும்ப ரீதியில தேவையில்லாத மருத்துவ செலவுகள் எல்லாத்தையும் சந்திச்சிருப்பீங்க. பல்வேறு விதமான இழப்புகளை சந்திச்ச உங்களுக்கு மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து ஒரு நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமையும். நூறு சதவீதம் உங்களுடைய முயற்சியை பலப்படுத்துங்க. கடந்த காலகட்டங்களில் நடந்த நெகட்டிவை நினைச்சி தயவு செய்து இந்த பாசிட்டிவான ஒரு வாய்ப்புகளை மிஸ் பண்ணிடாதீங்க. மூவ் பண்ணுங்க. அருமையான ஒரு வளர்ச்சியை சந்திக்க போறீங்க. மேலும் நான் சொன்ன இந்த பலன்கள் உங்களுக்கு கோச்சார ரீதியில சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்கத்தில் கிரகங்களுடைய பரல்களும் ரொம்ப அவசியம். அது எவ்வளோ அதிகமாக இருக்கோ இதை விட இன்னும் அதிகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். குறைந்தால் நெகட்டிவ் ஆயிடும். அதனால உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுங்க. பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. ஆக உங்களுடைய வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.